السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த வல்ல நாயன் அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நேற்றைய முந்தைய தினம் ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய ஆறுதல்கள், அவர்களுக்கு மார்க்கம் எந்த அளவுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் சில செய்திகளை பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே சமூகத்தில் பணம் உள்ளவர்களுக்குத்தான் மதிப்பு, பணம் இல்லாதவர்களுக்கு என்ன இல்லை, மதிப்பு கிடையாது. அவர்களை பார்க்கக்கூடிய பார்வையே ஒரு ஏளன பார்வையா இருக்கும். புரிந்து கொள்வதற்காக சொல்வதா இருந்தால், ஒரு சபையில வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல கருத்துக்கள் கேட்கப்படக்கூடிய அந்த நேரத்துல ஒரு பரம ஏழை ஒரு கருத்தை சொன்னாவீங்களேன், அந்த கருத்து எடுபடாது, உண்மைதானே? அதே நேரத்தில் அந்த சமுதாயத்துல பெரிய ஒரு பணம் முதல அவர் ஒரு கருத்தை சொன்னார் வைங்களேன், உடனடியாக அந்த கருத்தை ஏத்துக்குவாங்க. இதுதான் ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு. அவர்களை வந்து துச்சமாவே பார்ப்பாங்க. எப்படி நாம பார்க்கிறோம் சொன்னா, இப்போ ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறாங்க வைங்களேன், ஒரு பெண்ணுக்கு ஒரு பையனை பார்க்கறாங்க, அவனை வந்து எப்படி பார்க்க சொல்லுது மார்க்கம், ஆனா நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த பையன்கிட்ட நல்ல குணம் இருக்கும், நல்ல ஒழுக்கம் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் பார்க்காமல் எதை பார்க்கிறோம்? காசு பணம் இருக்கா, வீடு இருக்கா, சொத்து சுகம் இருக்கா, பேக்ரவுண்ட் நல்லா இருக்கா, பார்த்து தானே முடிக்கிறோம். நல்ல குணமுள்ளவனா இருப்பான், ஆனா பணம் இருக்காது, ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்ப இது மாதிரியான ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். ஆனா மார்க்கம் என்ன தெரியுமா சொல்லுது? ஒரு பெண் 4 காரணத்திற்காக மனம் முடிக்கப்படுகிறாள். அது பெண்ணுக்கோ ஆணுக்கோ பொருந்தும். ரசூலுல்லாஹ் வந்து பெண்ணுக்கு தான் சொல்லி காட்டுறாங்க, அது ஆணுக்கு பொருந்தும். அவளுடைய செல்வத்திற்காக, அவளுடைய அழகுக்காக, அவளுடைய குடும்ப பாரம்பரியத்துக்காக, அவளுடைய மார்க்க பற்றிற்காக, இந்த 4 காரணத்திற்காக ஒரு பெண் மனம் முடிக்கப்படுகிறாள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க எதை பார்க்கணும்? செல்வத்தை பார்க்காத, அதே மாதிரி அழகை பார்க்காத, அதே மாதிரி குடும்ப பாரம்பரியத்தை பார்க்காத. இதெல்லாம் நீ பார்த்தாலும் பிரதானமா பார்க்க வேண்டிய என்னது? மார்க்க பற்று இருக்கா, நல்ல குணமுள்ளவளா அங்க இருக்கிறாங்களா, ஒழுக்கமுடையவளா இருக்கிறாங்களா, இதை பார்த்து நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைந்து கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, சமுதாயத்துல காசு பணம் இல்லைன்னு வைங்களேன், அவனை வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்காத ஒரு நிலையை தான் பார்க்கிறோம். ஆனால் அதே சமயத்துல அப்படி காசு பணம் இல்லாதவர்கள் நம்முடைய ஊர் நம்மை புறக்கணித்தாலும், நம்முடைய சமுதாயம் நம்மை புறக்கணித்தாலும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அரவணைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் அரவணைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இந்த ஏழைகளுக்குள்ள சிறப்பை ஏராளமான இடத்துல சொல்லி காட்டுறாங்க. அதுக்கு நீங்க விளங்குவதற்காக ஒரு செய்தியை சொல்லி காட்டுறேன். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய சாபி இருக்கிறாங்க. அவரை சில மக்கள் பார்க்கிறாங்க. அவரை சில மக்கள், சில நபித்தோழர்கள் பார்க்கிறாங்க. அவரிடத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு வேலையாள், அவருடைய அடிமைன்னு வைங்களேன், அவரும் அபூதர் அல் கிஃபாரி அவங்களும் ஒன்னா நிக்கிறாங்க. அப்ப இந்த கூட்டம் வந்து அவங்கள பார்க்கறாங்க. எப்படி பார்க்கறாங்கன்னா, அபூதர் அல் கிஃபாரி ஒரு புதிய மேலங்கி ஒண்ணு போட்டிருக்கிறார், புதிய ட்ரெஸ் ஒண்ணு போட்டிருக்கிறார், பெரிய நல்ல சூப்பரான ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கிறார். அவரிடத்துல வேலை செய்யக்கூடிய அவருடைய அடிமை, அவருடைய பணியாள், அவரும் அதே மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கிறார். சேம், ஒரே மாதிரி ட்ரெஸ், சேம் ட்ரெஸ் போட்டிருக்கிறார். ரெண்டு பேருமே சேம் ட்ரெஸ் போட்டதை பார்த்துட்டு அந்த மக்கள் கேட்கிறாங்க, அபூதர் அல் கிஃபாரி அவர்களே, என்ன உங்க ரெண்டு பேர்கிட்ட ஒரே மாதிரி ட்ரெஸ் இருக்கே, இவர் உங்ககிட்ட வேலை தானே செய்யறாரு, உங்களுடைய அடிமை தானே, ஆனா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டிருக்கீங்களே, இப்படி நாம பார்க்க முடியுமா? இப்படி நம்ம பார்க்க முடியுமா? அதாவது உட்கார கூட விட மாட்டாங்க. ஓனரா இருந்தா வைங்களேன், ஓனரு தொழிலாளி உட்கார்ந்து இருந்தா வைங்களேன், என்னடா உட்கார்ந்துட்டு இருக்கிற, நான் நின்றுட்டு இருக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க. இதுதான் இன்றைய நிலை. ஆனா சேம் ட்ரெஸ்ஸை போட்டு அவங்க இருக்கிறாங்க. அப்ப இது சம்பந்தமா கேட்கிறாங்க மக்கள், அவங்ககிட்ட கேட்கிறாங்க என்ன விஷயம். அப்ப அவர் சொல்றார், அபூதர் அல் கிஃபாரி சொல்றாங்க, நல்லா கவனமா கேளுங்க.
இவரை வந்து நான் ஒரு நாள் திட்டிட்டேன். என்கிட்ட வேலை செஞ்சிருக்கிற அடிமை என்ற என்கிட்ட இருக்கும் பொழுது ஒரு தடவை திட்டிட்டேன். எப்படி திட்டிட்டேன்னு சொன்னா, அவருடைய தாயை பற்றி திட்டி விட்டேன். ஒரு தாயை பற்றி திட்டிட்டேன். இவர் என்ன பண்ணிட்டார், ரசூலுல்லாஹ்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் என்ன செஞ்சாங்க, அபூதர் அல் கிஃபாரி இப்படி என்னுடைய தாயை குறித்து திட்டி விட்டார் அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. உடனே ரசூலுல்லாஹ் அபூதர் அல் கிஃபாரிட்ட போறாங்க. போய் ரசூலுல்லாஹ் அவங்ககிட்ட கேட்கிற, அபூதர் அல் கிஃபாரி அவர்களே, இவருடைய தாயை குறித்து நீங்கள் தரக்குறைவாக பேசினீர்களா அப்படின்னு கேட்டுட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன அந்த விஷயம்தான் நமக்கு படிப்பினை. அப்படி நாம இருக்கிறோமா நம்ம பார்க்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்கள் அடிமைகள் இவங்க இருக்கிறாங்க, உங்ககிட்ட வேலை செய்யறாங்க, இவர்கள் உங்கள் சகோதரர்கள் ஆவார்கள். ஃபர்ஸ்ட் அடிக்கிறாங்க. இவங்க யாரு? நீ வேலை செய்யறான், காசு பணம் இல்ல, ஏழையா இருக்கிறான் என்ன நீங்க அவங்க என்ன செய்யக்கூடாது, உதாசீனப்படுத்தி விடக்கூடாது. அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள். அவர்களை அல்லாஹ் உங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் ஒப்படைத்திருக்கிறான். அல்லாஹ் தான் ஒப்படைச்சிருக்கிறான். உங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் அவர்களை அல்லாஹ் உங்களிடத்துல ஒப்படைத்திருக்கிறான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எவருடைய ஆதிக்கத்தின் கீழ் அல்லாஹ் ஒருவரை ஒப்படைத்திருக்கிறானோ அவரிடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ளுங்கள். நீங்க எதை சாப்பிடுறீங்களோ அதை நீங்க சாப்பிட கொடுங்க, எதை உடுத்துகிறீர்களோ அதை உடுத்த கொடுங்கள். சக்திக்கு மீறி அவர்களிடத்தில் வேலை பளுவை சுமத்தி விடாதீர்கள். இன் கேஸ் சக்திக்கு மீறி நீங்க வேலை பளுவை நீங்க சுமத்தினால் நீங்களும் அவரோடு சேர்ந்து என்ன செய்யுங்க, வேலை செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அன்றிலிருந்து இவரை என்னுடைய சகோதரனா பார்க்கிறேன், நான் எதை உடுத்துறனோ அதைத்தான் இவருக்கு நான் உடுத்த கொடுப்பேன் என்று அபூதர் அல் கிஃபாரி என்ன செய்றாங்க, அந்த மக்கள்கிட்ட சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, என்ன விளங்குது? ஊரு புறக்கணிச்சாலும் சமுதாயம் புறக்கணிச்சாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏழைகளை அரவணைக்க சொல்கிறார்கள் என்ற அந்த செய்தியை நம்மால் இந்த ஹதீஸ் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிரமம்தான். கனவுகள் எல்லாம் காணல் நீராத்தான் போகும். கனவுகள் எல்லாம் என்ன செய்யும்? காணல் நீராத்தான் போகும். அப்படி வாழணும், இப்படி வாழணும், இப்படி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஆனா அல்லாஹ் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கிறதுனால அவர்களால் அதை என்ன செய்ய முடியாது, அனுபவிக்க முடியாதுதான். அதே நேரத்தில் இந்த ஏழ்மையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் என்ன செய்வான்? பொருளாதாரத்தை வாரி வழங்குவான், பொக்கிஷங்களை வாரி வழங்குவான். மறுமையில பொருளாதாரம் இதை உதாரணத்தை சொல்லி காட்டுறேன். அங்க மிகப்பெரிய சுகபோகங்கள் அல்லாஹ் கொடுப்பான். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, ஒரு கோரிக்கை வந்து வைக்கிறாங்க.
என்ன சொல்றாங்கன்னா, தன்னுடைய ஏழ்மை நிலை குறித்து ரசூலுல்லாஹ்ட்ட முறையிடுறாங்க. அவ்வளவு ஏழ்மை, அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு வறுமை. அப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஏழ்மை குறித்து முறையிடுகிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன பதில பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், யார் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நேசிக்கிறார்களோ, யார் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு பள்ளத்தாக்கை நோக்கி ஓடி வரும் வெள்ளப்பெருக்கை விட சோதனைகள் விரைவாக வந்து சேரும் அப்படிங்கிறாங்க. நீங்க அல்லாஹ்வை நேசிக்கிறீங்களா? அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறீங்களா? உங்களுக்கு எப்படி சோதனை வரும்? ஒரு பள்ளத்தாக்கை நோக்கி வெள்ளப்பெருக்கு எப்படி வேகமா வரும், அது போன்று விரைவாக சோதனைகள் வரும். அப்போ ஏழ்மை என்பது ஒரு சோதனை தான். அதை பொறுத்து கொண்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையில மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு நிலையை இந்த ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர் அடையலாம். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நாமளும் கஷ்டப்படுறோம். ஆனா நாம படக்கூடிய கஷ்டம் இருக்கா இல்லையா? ரசூலுல்லாஹ் காலத்துல சஹாபாக்கள் பட்டாங்களே, ஏன் அல்லாஹ்வுடைய தூதுடைய வறுமை இருக்கா இல்லையா? அதற்கு முன்னாடி நம்முடைய வறுமைலாம் ஒண்ணுமே கிடையாது. நாம தான் நினைச்சிருக்கிறோம், நான் தான் பெரிய வறுமையில இருக்கேன்னு நினைக்கிறோம். ரசூலுல்லாஹ் பட்ட வறுமை மாதிரி வேறு யாரும் பட்டது இல்லைங்க. எந்த அளவுக்கு தெரியுமா? நல்ல கவனமா கேளுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நாட்டுடைய அதிபதி, ஜனாதிபதி, ஆன்மீகத்துடைய தலைவர், ரஹ்மத்துலில் ஆலமீன், இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட அருட்கொடை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு கட்டத்துல இரவு நேரத்துலங்க, இரவு நேரத்துல அவங்களுக்கு தூக்கம் வரல, தூக்கம் வரமாட்டிருக்குது. ஏன் தூக்கம் வரல அப்படின்னு பார்த்தா ரசூலுல்லாஹ்வுக்கு பசி, கடுமையான பசி, பசியில தூக்கமே வரல. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, சரி கொஞ்ச நேரம் வெளியே போவோம் அப்படின்னு என்ன பண்றாங்க, வெளியே வராங்க. வெளியே போய் அப்படி நடக்குவோம் அப்படின்னு நடந்து வராங்க. கொஞ்சம் தூரம் அப்படியே போறாங்க. போன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வெளியே வராங்க. அப்ப அபூபக்கரை பார்த்து கேட்கறாங்க, என்ன அபூபக்கரே இந்த நேரத்துல நீங்க வெளியே வரீங்களே அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், பசி, தூக்கம் வரல, அதனால தான் நான் வெளியே வந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே சரி வாங்க நடப்போம் அப்படின்ட்டு நடந்து போறாங்க. கொஞ்சம் தூரம் போனா உமரும் வெளியே வராங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்றாங்க, வெளியே வராங்க. வெளியே வந்து உடனே ரசூலுல்லாஹும் அபூபக்கரும் கேட்கறாங்க, என்ன இந்த நேரத்தை வெளியே வரீங்க? அப்போ உமர் சொல்றாங்க, பசி, வீட்டுல ஒண்ணும் இல்லை, சாப்பாடு இல்லை, தூக்கம் வரல, அதனால தான் வெளியே வரேன்னு சொல்லி கொண்டு போறாங்க. கூட்டு அப்படியே நடந்து போறாங்க. இந்த ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க ரெண்டு பேரும் பசியினால வெளியே வந்தோம், தூக்கம் வரல, நீங்க என்ன இந்த நேரத்தை வெளியே வந்திருக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன பதிலே, வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நீங்க ரெண்டு பேரும் என்ன காரணத்துக்காக வெளியே வந்தீங்களோ அதே காரணத்துக்காக தான் நானும் வெளியே வந்தேங்கிறாங்க. பசி, வீட்டுல ஒண்ணும் இல்லை, சாப்பாடு இல்லை, தூக்கம் வரலங்கிறாங்க. பாத்தீங்களா? இது மாதிரி ஒரு நிலை நம்ம வாழ்க்கையில என்னைக்காவது நடந்திருக்கா? பசியினால தூக்கம் வரல, அதனால வெளியே வந்து நடக்கிறேன்னு என்னைக்கா நம்ம சொல்லியிருக்கிறோமா? நடந்திருப்போம். நடுநிசியில 12 மணிக்கு நடந்திருப்போம். நடக்கும் போது இன்னொருத்தர் நடப்பாரு. என்ன அண்ணா, என்ன பாய், என்ன காக்கா இந்த நேரத்தை வெளியே நடக்கிறிய? ரெண்டு பேரும் என்ன பதில் தெரியுமா சொல்லுவாங்க? இன்னைக்கு வெயிட்டான சாப்பாடு நைட்டு, இன்னைக்கு நைட்டு வெயிட்டான சாப்பாடு, நெய்ச்ச ஒரு கலரி கறி நல்லா சாப்பிட்டு நெஞ்சிலேயே நிக்குது, வேப்ப வரமாட்டேங்குது, அதனால என்ன பண்ண, வெளியே வந்து நடக்கலான்னு வந்தேன் சொல்லுவோம் மாட்டோமா? இதைத்தான் நாம சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் வறுமை பார்த்தீங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய வறுமை அப்படிப்பட்ட வறுமை. ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் என்ன செய்வான்? இதற்கு பகரமாக அள்ளி கொடுப்பான். எந்த அளவுக்கு வறுமைன்னு கேட்டீங்கன்னா, சுபு தொழுகை முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போவாங்களாம். சுபு தொழுகை முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு போவாங்களாம். தன்னுடைய மனைவி மார்ல கேட்பாங்க, என்ன இருக்கு அப்படின்னு கேட்பாங்களாம். ஏதாவது இருக்கா சாப்பிட அப்படின்னு கேட்பாங்களாம். ஒண்ணுமே இல்லையே அப்படிம்பாங்களாம். ஒண்ணுமே இல்லை. அப்படியா, இன்னைக்கு நான் நோன்பு வச்சுக்கிறேன் அப்படிம்பாங்க ரசூலுல்லாஹ். சுன்னத்தான நோன்பு அப்படி வைக்கலாம், எதுவுமே சாப்பிடாம அப்படி வச்சிருவாங்க ரசூலுல்லாஹ். எவ்வளோ பெரிய வறுமை பார்த்தீங்களா? நாம நினைக்கிற வறுமை வறுமை, நாம தான் வறுமையில இருக்கிறோம், நாம தான் கஷ்டத்துல இருக்குன்னு நினைக்கிறோம். ரசூலுல்லாஹ் பட்ட கஷ்டம் சாதாரண கஷ்டம் இல்லை. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, வறுமையில உழந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் காலை நேரத்துல வீட்டுக்கு போகும்போது வீட்டுல ஒண்ணுமே இல்லை. இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய நிலை. இப்படி வறுமை அல்லாஹ் நமக்கு தந்தான் என்றால் நாளை மறுமையில பணக்காரர்களுக்கு முன்னாடி சொர்க்கத்துக்குள்ள போயிடலாம். நம்ம பார்க்கிறோம், காசு பணம் தான் பெருசு நினைக்கிறோம். நாளை மறுமையில சொர்க்கத்தில் என்ன செஞ்சிடலாம், முதல் ஆளாக உள்ள போயிடலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தியை சொல்றாங்க, புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. குந்து அலா பாபல் ஜன்னா, நான் சொர்க்கத்தின் வாசலை நின்று கொண்டு பார்த்திருந்தேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் சொர்க்கத்துடைய வாசலை நின்று இருந்தேன், நின்று பார்த்துட்டு இருந்தேன். அப்படி பார்க்கும் பொழுது ஃபகான ஆமத்த மன் தகலகல் மசாகின், அந்த சொர்க்கத்துல அதிகமான பேர் யார் நுழைறாங்கன்னா ஏழைகள் தான் நுழைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அந்த காட்சியை ரசூலுல்லாஹ் அப்படியே சொல்லி காட்டுறாங்க. நான் சொர்க்கத்துடைய வாசல் நின்றேன், அதுல கூட்டம் கூட்டமா போறாங்க, பெரும்பாலான போறாங்க. இப்படி போறவங்க எல்லாருமே யாருதான்?
ஏழைகள் தான் உள்ள போறாங்க. ஆனா அந்த ஏழை நாம் என்ன செய்ய மாட்டோம், இன்னைக்கு மதிக்க மாட்டோம். அவர் ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. ஆனால் மார்க்கம் அதிகமான ஆறுதல்கள் அவருக்கு சொல்கிறது. அதனால தான் ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொன்னாங்க, வலிமா விருந்திலேயே கெட்ட விருந்து என்ன தெரியுமா? விருந்திலேயே கெட்ட வலிமா விருந்து என்ன தெரியுமா? ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு செல்வந்தர்கள் மட்டும் உபசரிக்கப்படுறாங்களா இல்லையா? இதுதான் மிகவும் மோசமான கெட்ட வலிமா விருந்து சொன்னாங்க. ஏழைகளை கூப்பிடணும், அவங்கள மதிக்கணும், அவங்களையும் உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்கணும். ஆனா அது இருக்கா? இல்லையேங்க. ஏழை மதிக்கிறதே இல்லைங்க, சபையில உட்கார வைக்கிறதே இல்லைங்க. காசு போன வெள்ளையும் சொல்லிமா வந்து நிற்பான், அவனை கூப்பிட்டு வரவேற்போம், வரவேறு பிரச்சனை இல்லை. அதே சமயத்துல ஏழைகளையும் கவனிக்கணுமா இல்லையா? மார்க்கம் சொல்லுது, ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு நடத்தப்படக்கூடிய வலிமா விருந்து தான் மோசமான கெட்ட விருந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் மார்க்கத்துல ஏழைகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. நாளை மறுமையில் அவர்களுக்கு என்னது, சொர்க்கத்துல விரைவாக செல்லக்கூடிய ஒரு பாக்கியம். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் சொர்க்கத்துடைய வாசலில் நான் நின்றேன், சொர்க்கத்துடைய வாசலில் நான் நின்னேன், அதுல அதிகமான பேர் பெண்கள் தான். நரகத்துடைய வாசல் நின்னாங்க, நரகத்துடைய வாசலில் நான் நின்னேன், அதுல அதிகமான பேர் யார் நுழைகிறா? பெண்கள் தான் நுழைகிறார்கள். இந்த சொர்க்கத்துடைய வாசல நான் நிற்கிறேன், சில பணக்காரர்கள் அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எதுக்கு? கேள்வி கணக்குக்காக சில பணக்காரர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முன்னாடி சில பேர் நரகத்துக்கென்று தீர்மானிக்கப்பட்டோர் நரகத்துக்கு போயிடுறாங்க. சில பேர் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் பணக்காரர்கள். ஏழைகள் என்ன செய்றாங்க, உள்ள என்ட்ரி ஆயிட்டே இருக்கிறாங்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப ஏழ்மை நமக்கு கிடைத்தது என்று சொன்னால் அதை பொறுமையோடு என்ன செய்வோம், ஏற்றுக்கொண்டு மனநிறைவோடு வாழ்வோம். இந்த உலகத்தில் அல்லாஹ் தராட்டாலும் நிரந்தரமான உலகத்தில் அல்லாஹ் என்ன செய்வான், தருவான் என்ற நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை கழிக்கக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தர வேண்டும். அதே நேரத்தில் நமக்கு காசு பணத்தை அல்லாஹ் தந்திருந்தான்னு சொன்னா அந்த காசு பணம் வந்ததுனால ஆட்டம் போடாமல், மமதை கொள்ளாமல், பெருமை அடிக்காமல், ஏழைகளை சிறுமையா நினைக்காமல் அவர்களுக்கும் வாரி என்ன செய்வோம், வழங்கக்கூடிய ஒரு நிலையில இருப்போம். அப்படிப்பட்ட செல்வந்தர்களுக்கு என்ன செய்யும், மறுமையில அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுப்பான். எப்படி இருந்தாலும் நாளை மறுமையில சொர்க்கத்தை பெறக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிய வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நேற்றைய தினம் ஒரு செய்தியை நம்ம சொன்னோம். இந்த கியாமத்து நாள் அடையாளத்துக்கு முன்னாடி யார் நம்பிக்கை கொள்றாங்களோ, அடையாளத்தை பார்த்தவன நம்பிக்கை கொள்றாங்களோ அவங்களுடைய நம்பிக்கை பலன் அளிக்காது அப்படின்னு நம்ம பார்த்தோமா இல்லையா? இன்னொரு ரிவாயத்துல ஒண்ணு வருது. என்ன வருதுன்னு சொன்னா, நம்பிக்கை கொண்டிருப்பாங்க, ஆனா தொழுவ மாட்டாங்க, எந்த ஒரு அமலும் செஞ்சிருக்க மாட்டாங்க. இதை பார்த்தவன என்ன செஞ்சிருவாங்க, அமல்கள் செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த நேரத்துல அவருடைய பலன் என்ன செய்யாது, ஒரு காலும் பயனளிக்காது என்ன செய்றாங்க இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இதை உணரக்கூடிய நன்மக்களாம் இருப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.